DayTrading யார் பண்ணணும்னா ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா பண்ணவே கூடாது. ஏன்னா டே ட்ரேடிங்ன்றது nothing to do with fundamentals. குட்வில்லுன்னு ஒரு இருக்கும், அது ஒரு பெரிய டைம் பாம்.
இப்போ நான் முதல்ல என்ன பண்ணணும்? மேபி ஜெரோதா மாதிரி ஒரு இடத்துல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாமா? இல்லைனா இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் investment ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற இருக்கிற இன்வெஸ்டருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நம்ம மைனாரிட்டி இன்வெஸ்டர்னு நினைக்கவே கூடாது, எல்லாருமே ஈக்குவல் தான். அதை வச்சு மைண்ட் செட் இருக்கும்போது நீங்கள் 1 கோடி ஷேர் நீங்களே வச்சிருக்கும் பொழுது,
இப்போ ஒரு ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட்டை பார்த்து இது நல்ல நிறுவனமா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
நீங்கள் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா எடுத்துக்கோங்க, தமானி எடுத்து, எல்லாருமே 5-10 ஸ்டாக்கில் தான் அவங்க 90% ஆஃப் the செல்வத்தை பெற்றாங்க.
Well, chat with KC, chat with Karthik Chidambaram, GR Balaji, First Principles Asset Services. Balaji வணக்கம்.
Thanks Karthik, வணக்கம்.
இப்போ ஒரு ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட் அதை பற்றி நான் நீங்கள் எழுதுன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
Yes,
நிறைய சாவி இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க உங்களை மாதிரி.
right,
இப்போ நமக்கு நிறைய தெரியாதுன்னு வச்சுங்களேன்.
correct.
இப்போ நமக்கு நிறைய தெரியாது. நான் இப்போ ஒரு ஃபைனான்ஷியல் ரிப்போர்ட்டை பார்த்து இது நல்ல நிறுவனமா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ இது very important question. First thing என்ன பண்ணுவேன் ஆர் என்ன பண்ணணும் ஒரு இன்வெஸ்டராக என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஆனுவல் ரிப்போர்ட்னு ஒன்று வருஷம் வருஷம் வரும். அது வந்து மதர் டாக்குமெண்ட் மாதிரி. அவங்க கம்பெனியோட எவ்வளோ சொத்து எங்கே இருக்குது, இந்த வருஷம் என்ன பிஸ்னஸ் பண்ணாங்க, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணாங்க, எவ்வளோ கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் ஆச்சு, அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே ஸ்டாச்சுட்டரி மூலியமாக அது வரும். அதுதான் ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டாக எடுத்து ஒரு வருஷம் மட்டும் படிக்கக்கூடாது. ஸோ டிப்பிக்கலாக நான் யார் என்ன கேட்பேன்னா, ஒரு 3-4 வருஷம் படிங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி 24, 25, 23, 24, அதுக்கப்புறம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி படிங்க. எப்படி இந்த கம்பெனி கதை மாறுது, என்னென்ன அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக அதை கம்யூனிகேட் பண்ணுறாங்க, 2020 பேசுனது 2025 இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா, இந்த எல்லா விஷயத்தையும் அதுலேருந்து பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய பொருள் அந்த பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நெட்வொர்த், அந்த ஈக்விட்டி கேபிட்டல், அந்த ரிசர்வ்ஸோடது எவ்வளோ, கடன் எவ்வளோ இருக்குன்றது தெரியும். கடன்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் டெட் இருக்குது, லாங் டேர்ம் டெட்டு, அது எவ்வளோ இருக்கும். கம்மியாக கடன் இருக்கிறது என்றைக்குமே நல்லது. நான் நம்மள மாதிரி தான் பர்சனலாக டெட் ஃப்ரீ கம்பெனின்னு சொல்லுவோம், ரைட்? இந்த ப்ளூ சிப் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது, full and full equity share holder காசு தான் வச்சுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேலன்ஸ் ஷீட்டில் எவ்வளோ ஈக்விட்டி காசு, கடன் கம்மியாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இந்த காசை எங்கே போட்டிருக்காங்க, ஃபிக்ஸ்ட் அசெட்டில் போட்டிருக்கலாம், ஒர்க்கிங் கேபிட்டல் அந்த இன்வென்ட்ரியில் போட்டிருக்கலாம், ரிசீவபிள்ஸ் நம்ம விற்றுட்டோம் காசு வராமல் இருக்கலாம், ஒரு முக்கியமான ஐட்டம் இருக்கும், குட்வில்னு ஒரு இருக்கும். இந்த கம்பெனி, நிறைய கம்பெனி இந்த மர்ஜர் அண்ட் அக்விசிஷன்லாம் பண்ணி குட்வில், அது ஒரு பெரிய டைம் பாம். ஏன்னா குட்வில்ன்றது ஒரு காத்து, அது நீங்கள் ஓட்ட போட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதை வந்து ஃபில் பண்ணும். ஸோ அங்கே 100 அசெட்டு, இங்கே 80 இருக்குன்னா அந்த 20 குட்வில். ஆனால் அந்த 20க்குள்ளே ஒன்றும் இருக்காது, ஏன்னா அது வந்து ஒரு பேர். ஸோ நிறைய குட்வில் இருக்கக்கூடாது. ஸோ குட்வில், ஸ்மால் குட்வில்லாம் இருக்கும். சில கம்பெனிலாம் we have analysed, goodwill பாதிக்கு மேலே இருக்கும். அப்போ அதில் என்ன பிரச்சனை வரும்னா, 2020 கோவிடில் கார்த்திக் ஒரு விஷயம் நடந்தது. ப்ரொமோட்டர்ஸும் இந்த டவுன் ட்ரெண்ட் நடந்ததுல கோவிடில் பயங்கரமாக இந்த குட்வில்ல எப்பாவது ரைட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க எல்லாருமே. அந்த சைக்கிளை சொல்லி கோவிடு மக்கள் பார்த்து ஜாகிரதையாக இருங்கன்ட்டு குட்வில்லை ரைட் ஆஃப் பண்ணி அந்த ஸ்டாக்லாம் 70-80% விழுந்தது. ஏன்னா அப்போ தான் அந்த எக்ஸ்கியூஸ் ஈஸி ஆயிடுச்சு. பாருங்கள், கோவிட்லாம் வந்துச்சு, நாங்கள் வந்து அதனால ரைட் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஒரு இன்வெஸ்டராக என்ன பார்க்கணும்னா, குட்வில் கொஞ்சம் இருந்தால் பிரச்சனை இல்லை, நிறைய இருந்ததுன்னா நெக்ஸ்ட் எக்கனாமிக் டவுன் டர்ன் வரும்பொழுது அந்த ப்ரொமோட்டரோ இல்லை மேனேஜ்மெண்ட்டோ அந்த குட்வில்லை ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இது வந்து பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரைட். செகண்ட் வந்து கேஷ் ஃப்ளோக்கு போயிடுறேன், நான் ஜம்ப் பண்ணுறேன், மிடில் பிஎன்எல் வரும், அது லாஸ்ட் ஐட்டம். அதான் எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துட்டோம், ஸ்டாக், உங்ககிட்ட கடன் இல்லை, சூப்பர் டிக்கு, உங்கள் அசெட்ஸ் இருக்கு.
ஸோ முதல்ல கடன் இருக்கா இல்லையான்றது பார்க்குறது முக்கியம்.
ஆமாம், ஏன்னா கடன் இருக்கிறவன் என்ன தெரியுமா ஆகும், நாளைக்கு உங்களுக்கு இல்லை பிஸ்னஸில் ப்ராஃபிட் இல்லைன்னா கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டணும். கடன் இல்லாத கம்பெனி திவால் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுதான் ஸ்டாட்ஸ். ஏன்னா கடன் தான் இல்லையே, உங்களை திவால் பண்ணுறதுக்கு நீங்களா ஏதாவது பண்ணணும், தப்பு, கரெக்டாக? கடன் இருக்கிறவன் திவால் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா அந்த கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டணும். கடன் மெச்சூர் ஆகும்போது அவனுக்கு ரீஃபைனான்ஸ் பண்ணணும்ல. இங்கே 6 வருஷம் லோன் வாங்கியிருப்பீங்க, 6 வருஷம் கழிச்சு அவன் சொல்லுவான் எனக்கு வட்டியெல்லாம் வேணாம், என் லோனை திருப்பி கொடுணுமா. அப்போது நான் லோன் கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னா பேங்க்ரப்சி, கரெக்டாக? அப்போ ஃபைலிங் பண்ணி ஜப்தி பண்ணி நம்மளை இது பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துட்டோம். அடுத்தது கேஷ் ஃப்ளோ. இவங்க சொல்கிறாங்களே 100 கோடி பண்ணுறாங்களே, இந்த 100 கோடி கேஷாக வந்ததா இல்லை 100 கோடி இன்வென்ட்ரி ரிசீவபிள் அது இதுன்னு? ஏன்னா அப்போ கேஷ் இல்லை, நான் வாடி சொல்லிக்கிறோம், கரெக்டாக? ஸோ கேஷ் ஃப்ளோ வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட்டோட ஒத்து போகணும். அது ஒரு வருஷம் மட்டும் இல்லை, 10 வருஷம் ப்ராஃபிட்டை நான் அக்யூமுலேட் பண்ணுவேன். சப்போஸ் நீங்கள் 100 கோடி 10 வருஷம் ஒரே 100 கோடி வச்சுப்போம்ல, ஈஸியாக புரியுறதுக்கு 1000 கோடி பண்ணியிருக்கீங்க. கேஷ் ஃப்ளோவும் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணீங்கன்னா ஒரு 800-900 கோடி கிட்ட வந்திருக்கணும். அப்படின்னா கார்த்திக் பண்ணது 1000 கோடி, 800 கோடி வந்துருச்சு கேஷ் ஃப்ளோ. அப்படின்னா 200 கோடி தான் இந்த இன்வென்ட்ரி. அப்போ பண்ண பிஸ்னஸ் காசு வந்துடுச்சு, பேங்க்லயோ எங்கேயோ, ரைட்.
அதாவது 800 கோடி பணமாகவே வந்திருக்கு, காசு வந்துருச்சு, பணமாக பேங்க்ல வந்திருக்கு. ஓகே ஐயா.
ஆனால் காசு வந்துடுச்சு சிஸ்டம்குள்ள. அப்போ சேல் ரியல் தான், நீங்க சொன்ன ப்ராஃபிட்லாம் ஓரளவுக்கு ரியல் தான், ஏன்னா கேஷ் வந்துடுச்சு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கேஷ் வந்த அப்புறம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த 800 கோடியோ இல்லை 1000 கோடியோ எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? அவங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாங்களா, இல்லை சப்சிடரியா எங்கே அந்த ஃபாரினில் வந்து ஒரு சப்சிடரி, அப்போ அந்த சப்சிடரி என்ன கம்பெனி? ஏன்னா அதுவும் ரிஸ்க்கு. நீங்கள் இந்தியாவில் ஒரு கம்பெனியில் போடுறீங்கன்னா ரிஸ்க்கு கம்மி, ஏன்னா நம்ம போய் பார்க்கலாம், வெரிஃபை பண்ணலாம். இல்லை ஃபாரினில் ஒரு சப்சிடரி கீழே இன்னொரு சப்சிடரிக்கு 400 கோடி கொடுத்தேன், இப்போ அந்த சப்சிடரி என்ன பண்ணுறான், 400 கோடி போச்சா போகலையா, அதெல்லாமே நம்ம கேட்க வேண்டியது. இது ரெண்டும் முடிச்சு கடைசியாக டிவிடெண்ட், ரைட்.
1000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கேன், 400 கோடி போட்டிருக்கேன், அப்போ 600 கோடி நிற்கணும். அதில் அட்லீஸ்ட் 200-300 கோடியாவது அந்த ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்கணும். அப்போது எல்லாருமே நான் சம்பாதிச்சேன், நாளைக்கு சம்பாதிக்கிறதுக்கு அசட்டை போட்டேன், நீங்கள் எனக்கு காசு கொடுத்தனால உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுத்தேன், பேலன்ஸ் 300 கோடி பேலன்ஸ் ஷீட்டில் வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம நல்லா சர்வைவ் ஆகணும், டவுன் டர்ன் வந்தால் ஒரு நல்ல அழகான ஒரு கம்பெனி. இதை முடிச்சிட்டு தான் ஃபைனலாக P&L வேர் எவ்வளோ ரெவென்யூ க்ரோத்து.
ஆனால் அந்த டிவிடெண்ட்டில் ஒரு சின்ன கேள்வி இருக்குது. இப்போ இந்த க்ரோத் கம்பெனிஸ்லாம் டிவிடெண்ட்டே தரது இல்லையா?
சி க்ரோத் கம்பெனிஸ் டிவிடெண்ட் தரது இல்லை, டிவிடெண்ட் கேஷ் ஃப்ளோ இருந்தால் தான் தர முடியும். ஸோ டிவிடெண்ட் வந்து நான் வந்து ஆஸ் அன் இன்வெஸ்டராக ஒரு பர்டிகுலர் மெட்ரிக்காக பார்க்குறேன். டிவிடெண்ட்டுக்காக இல்லை, டிவிடெண்ட் கொடுக்கறதே ஒரு இன்டென்ஷன், அது ஒரு கேபிட்டல் அலோகேஷன் சொல்லுவாங்க ஒரு மேனேஜ்மெண்ட்டில். ஒரு ஷேர் ஹோல்டரை நம்ம நல்லா ட்ரீட் பண்ணுறோன்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு நல்ல கம்பெனி உலகத்தில் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் அரிஸ்டோக்ராட்னு இருக்குது. அப்படின்னா வருஷ வருஷமே அவன் இன்க்ரிமெண்டல் டிவிடெண்ட்டை கொடுப்பான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 25 வருஷம் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன், ரைட்? நான் நல்லா பண்ணுறேன், நீங்கள் எனக்கு காசு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நான் ரிவார்ட் பண்ணுறேன். டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி என்றைக்குமே ஸ்டேபிளாக இருக்கும், கரெக்டாக? ஸோ டிவிடெண்ட் நான் வந்து கண்டிப்பாக மெஷர் பண்ணுறது டிவிடெண்ட் ஈல்டுக்காக மட்டும் இல்லை, இந்த கம்பெனி கேஷ் ஜென்ரேட் பண்ணுறாங்களா, அந்த ப்ரொமோட்டரோ ஒரு மேனேஜ்மெண்ட் நம்மளை கரெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்கன்ற ஒரு புரிதல் அந்த டிவிடெண்ட்டில் வரும். ஆனால் டிவிடெண்ட் கொடுக்காத கம்பெனியெல்லாம் பேட் கம்பெனியாக இல்லை. I'll give one classic example of Bharti Airtel. இந்த பாரதி ஏர்டெல் 10 லட்சம் கோடி மேலே கம்பெனி. இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஃபோன் பேசுகிறோம், சோஷியல் மீடியா பார்க்குறோம்னா கண்டிப்பாக Bharti has played big role, right? அவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து டிவிடெண்ட்டை கொடுக்க முடியல, அண்ட் கூடாது. ஏன்னா ஃபுல்லாக கேபெக்ஸ் போடணும், டவர் போடணும், இதை போடணும். ஸோ டிவிடெண்ட்ன்றது ஒரு கான்டெக்ட். அந்த கம்பெனிக்கு காசு எப்போ நம்மளுக்கு தேவைப்படாது தெரியுதோ அப்போ தான் அவங்க டிவிடெண்ட்டை கொடுக்கணும். டிவிடெண்ட் தப்பாக கொடுக்குற கம்பெனியும் சொல்கிறேன், பேர் சொல்லாமல். சில கம்பெனி வந்து கேஷை ஜென்ரேட் பண்ண மாட்டாங்க, கடனை வாங்கி டிவிடெண்ட்டாக கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கேஷ் ஜென்ரேட் பண்ணலை, ஆனால் டிவிடெண்ட் கொடுத்து அந்த ஆப்டிக்ஸை மேனேஜ் பண்ணல, நான் வந்து உங்கள் ஃபேவரபிள், அதுக்கு கம்பெனியை ரிஸ்க் ஏற்றுறீங்க. இந்த பக்கம் கடன், இந்த பக்கம் டிவிடெண்ட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராங் கேபிட்டல் டெசிஷன் சொல்லுவேன்.
அது வந்து நீங்கள் பார்க்க முடியுமா? இப்போ கடன் வாங்கி கேஷ் ஃப்ளோவில்,
ஆமாம், கேஷ் ஃப்ளோவில் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ். ஓகே, நான் சொல்கிறேன் எப்படின்னு. கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ் வந்துருச்சு, 100 கோடி பேட்டு, கேஷ் ஃப்ளோ -20 அப்படின்னா 120 கோடி கேஷ் ரிசீவபிள் எங்கேயோ போய் மாட்டிக்கிச்சு. investment 40 கோடி பண்ணியிருக்கீங்க பிளான்ட்டு, அப்போ -20, பிளான்ட் ஒரு 40, -60. நீங்கள் டிவிடெண்ட் கொடுக்க முடியாது, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி -60. என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 100 கோடி கடனை வாங்கி அந்த 60 கோடி போயிடுச்சா, 40 கோடியில் 30 கோடி டிவிடெண்ட் கொடுப்பாங்க. கேட்டல?
ஏன்னா ஸ்டாக் விழாமல் இருக்கிறதுக்கு
ஆமாம், ஒரு இது நம்ம நாங்கள் டிவிடெண்ட் கொடுத்து ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். நீங்கள் தான் காசே ஜென்ரேட் பண்ணாமல் எதுக்கு டிவிடெண்ட்டை கொடுக்குறீங்க?
இல்லை. பட் ஏன் டிவிடெண்ட் கொடுக்குறான்னு கேட்குறேன்.
அதனால் அது ஒரு பர்செப்ஷன், ரைட்? நான் வந்து இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி, என்ன நான் வந்து உங்களை காத்துப்பேன், ரைட்? அந்த மாதிரி ஒரு கம்பெனிஸும் இருப்பாங்க.
டிவிடெண்ட்டை ஏர்ன் பண்ணி கொடுக்கணும். பர்ஃபெக்ட் கம்பெனி என்னன்னா நீ சம்பாதிச்ச காசுலேருந்து டிவிடெண்ட் கொடுக்கறது தான் கரெக்டு. ஆனால் நிறைய கம்பெனி சம்பாதிக்காமல் கொடுக்கறது உண்டு. சில கம்பெனிக்கு காசு ரெக்குவயர்மெண்ட் ஜாஸ்தி. பாரதி டிவிடெண்ட் கொடுக்காமலே 10 வருஷம், ஆனால் அந்த பாரதி ஸ்டாக் நல்லா பண்ணிச்சு. ஏன்னா எல்லா இன்வெஸ்டருக்கும் தெரியும், நீ டிவிடெண்ட் கொடுக்காத, ஏன்னா உனக்கு பசி ஜாஸ்தி. நீ டிவிடெண்ட் கொடுத்தனா கடன் வாங்குவ, நீ கடனே வாங்காத கண்ணா, டிவிடெண்ட்டும் வேணாம். ஸோ அது ஒரு கான்டெக்ஸ்டாக பார்க்கணும். ஆனால் ஒரு மெச்சூர் ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக டிவிடெண்ட் வரணும். ஏன்னா நீ மெச்சூர் ஸ்டேஜுக்கு வந்துட்ட. யங் க்ரோத் கம்பெனி கொடுக்காம இருக்கலாம், நான் க்ரோவே ஆகலை ஆனால் டிவிடெண்ட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு not a good variable.
And PNL சொன்னீங்களா?
ஆமாம். ஸோ பிஎன்எல்ல நம்ம வந்து சேல்ஸ் எவ்வளோ நடந்திருக்கு, கிராஸ் ப்ராஃபிட், எம்ப்ளாயி எக்ஸ்பென்ஸு, அதில் வந்து அதர் எக்ஸ்பென்ஸ்னு ஒரு லாஸ்ட் ஐட்டம் இருக்கும். அது வந்து எப்படின்னா அதர்ன்றது ரொம்ப பெரிய ஐட்டமாக இருக்கும், 1000 கோடி 5000 கோடியில் இருக்கும். அதர் எக்ஸ்பென்ஸை நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்டில், இதனால தான் இந்த ஆனுவல் ரிப்போர்ட் கிரிட்டிக்கல். நீங்கள் வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட், ஹாஃப் இயர்லி ரிசல்ட்டில் அது ஸ்கெடியூல்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸ்கெடியூல்ன்றது அந்த அதரை டபுள் கிளிக் பண்ணால் வரணும்ல ஒரு 20 ஐட்டம், அது அங்கே இருக்கும், பின்னாடி ஒரு 40 பேஜ் கழிச்சு இருக்கும், ஆனால் கண்டிப்பாக இருக்கும். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம்லாம் இருக்கும். எவ்வளோ பேட் டெப்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ ரைட் ஆஃப் நடந்திருக்கு, எவ்வளோ சிஎஸ்ஆர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆர்என்டி பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் சில சில விஷயத்தை ஒன்று ஒன்று குறிக்கும். அட்வர்டைஸ்மெண்ட்டை கட் பண்ணிட்டாங்களா? ஸோ எல்லாமே ஒரு வேரியபிள் தானே, இந்த கம்பெனி எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க அதுதான் என்னோட முக்கியமான வேரியபிள். ஏன்னுமா அதை அதர்சன் போட்டு விட்டுருவாங்க. அதர்ஸ் 2-3 கோடி இருக்காது, அதான் சொல்கிறேன்ல, சில கம்பெனிகள் 1000 கோடி மேலே போகும். அப்போ அங்கே போய் அதை பார்த்துட்டு சரி இந்த கம்பெனி ஆர்என்டி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறான், ஸோ ப்ராஃபிட் ரிப்போர்ட் பண்ணல, ஆர்என்டி பண்ணிட்டே இருக்கான், அப்போ என்ன பண்ணுறான், கம்பெனி நல்லா பில்ட் பண்ணுறான், கரெக்டாக is building for the future. அப்போ நம்ம அந்த ப்ராஃபிட்டை பார்க்க தேவையில்ல, அந்த ஆர்என்டியை நம்ம கேபிட்டலைஸ் பண்ணலாம், அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு ப்ரொமோட்டராக is doing right thing.
Absolutely.
இன்றைக்கி நான் கம்பெனி பில்ட் பண்ணுறேன், கம்பெனி பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு 10 பேர் எடுக்கணும், ஐஐடி ஐஐஎம்ஸ்லேருந்து எடுத்து ஆர்என்டி பண்ணுறேன், நல்ல விஷயம். அதனால அந்த ஒரு 4 கோடி ப்ராஃபிட் வரலன்னு வச்சுப்போமே, ஆனால் அது ஒரு நல்ல இதுக்கு தான் போகுது. இதே சிஎஸ்ஆர் எக்ஸ்ட்ரா போகுது, அப்போ அது சிஎஸ்ஆர் எங்கே போகுதுன்னு அடுத்தது பார்க்கணும். இது என்ன தெரிஞ்ச எல்லாமே லீக்கேஜ் தான். நம்ம வந்து ஒரு கண்ணு நம்பணும், ஒரு கம்மு வந்து எப்படி இதில் தப்பு நடக்கிறது வாய்ப்பு உண்டான்ட்டு
சிஎஸ்ஆர் எங்கே போகுதுன்றதை கூட சொல்கிறான் அவன்.
அதில் போட மாட்டாங்க. பட் then ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருந்ததுன்னா then we need to ask management கிட்ட. நம்ம ஏஜிஎம் கிடைக்கும் பொழுது ஒரு நல்ல ஷேர் ஹோல்டர் என்ன பண்ணணும்னா முன்னாடியே எழுதி இது வந்து எனக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும். ஏன்னா நம்ம காசு தானே இது வந்து, அது எல்லாமே நின்றுச்சுன்னா ப்ராஃபிட்டாக வந்து டிவிடெண்ட்டாக வர வேண்டிய காசு தான். ஸோ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது ஒரு இன்வெஸ்டராக. நம்ம வந்து பாசிவாக இருந்து கடவுள் காப்பாற்ற வர்றதுலாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக ஏஜிஎம் எல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
பட் இது மாதிரி ஆக்டிவாக பண்ணுறது வந்து நான் நிறையா investment இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போ உங்களை மாதிரி ஒரு ஃபண்ட் மேனேஜர் தானே பண்ண முடியும்.
அப்படியெல்லாம் இல்லை கார்த்திக், நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பேஷன் இருந்ததுன்னா நான் வந்து 2004 ஆரம்பித்தேன். ஏஜிஎம் எல்லாம் வந்து நான் ரொம்ப ஏர்லி ஏஜ், நான் 10,000 20,000 எக்ஸ்போஷர் இருந்தேன். And I gave you one incident. நான் ஒரு ஷேர் ஒரு ஷேரில் வச்சுருந்தேன். நிறைய கேள்வி கேட்டேன். அப்போ அந்த சிஎஃப் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார், may I know how many shares you have? நான் வந்து ரொம்ப போல்டாக ஒரு ஷேர் வச்சிருக்கேன். ஏன்னா ரெகுலேட்டர்லி ஒரு ஷேர் வச்சிருக்கிறவனும் ஷேர் ஹோல்டர் தான், 1 கோடி ஷேர் வச்சிருக்கவனும் ஷேர் ஹோல்டர் தான்.
ஓகே ஓகேன்னு சரி ஆன்சர் பண்ணாங்க. ஆனால் அந்த கேள்வி அப்ராப்ரேட்டான கேள்வி இல்லை. நல்ல விஷயம் என்னமா, அடுத்த ஷேர் ஹோல்டர் நிறைய கேள்வி கேட்டான், அவனையும் கேட்டாங்க. அவரும் சொன்னா we have one share. So the point is one ஷேரா 1 crore ஷேரா doesn't matter. ஆனால் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நான் முன்னாடியே அவங்களுக்கு மெயில் போட்டேன், I am a share holder.
ஓ, இப்போ இது மாதிரி கேள்வி கேட்டால் அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணுமா?
ஓரளவுக்கு பதில் சொல்லுவாங்க. அங்கே பதில் சொல்லலைன்னா கூட உங்களுக்கு பதில் இருக்குது. ஏன் தெரியுமா? அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் ஹோல்டர் ஃப்ரெண்ட்லி. ஸோ ஏஜிஎம்ல நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ஏஜிஎம் அட்டன் பண்ண போன வருஷம். அதில் வந்து 4-5 ஏஜிஎம் வந்து கண்ணில் நம்ம அப்படி ஒத்திக்கலாம். மேனேஜ்மெண்ட் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதிருக்கீங்க, 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்ட்டு. அந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்காங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், அந்த என்டையர் க்ரௌடுக்கே ஒரு ஃபீலிங் என்ன தெரியுமா? காசு கொடுத்தா இவங்க கிட்ட கொடுக்கணும், அதில் சம்பாதிக்கிற காசு எப்படி இருக்கும் தெரியுமா? விக்ட்ரி மாதிரி இருக்கும். ஒரு I just give one example. ஒரு எம்என்சி மேனேஜ்மெண்ட் இந்த ப்ரீவியஸ் அசைன்மெண்ட்டில் நாங்கள் மோர் தென் 1% ஸ்டேக் வச்சுருந்தோம். காலும் பண்ணலை, ஏஜிஎம்லையும் பேசலை. கடைசியாக நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்க பேரண்ட் கம்பெனிக்கு மெயில் அடித்து இந்த மாதிரி சோ அண்ட் சோ நாங்கள் இந்தியாவை ரிப்ரசென்ட் பண்ணி இவ்வளோ வச்சுருக்கோம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா, அடுத்த நாளே இந்தியாவிலேருந்து ஃபோன் வருது. என்ன சார் பண்ணிட்டீங்க? ஆமாம் சார், நாங்களும் வச்சுருக்கோம், எங்களுக்கு எங்கள் உரிமை தான் கேட்டோம், நாங்கள் வந்து எதுவுமே ஃபேவர் கேட்கல, எங்கள் 100 இன்வெஸ்டர்ஸ் இருக்கோமே, எங்களுக்கு நீங்கள் ஒரு பொது சபையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பேசணும். ஏன்னா காசு பப்ளிக் Investing ரைட், இது ப்ரைவேட் கம்பெனி இல்லை. ஸோ நம்மளும் கொஞ்சம் ஆக்டிவ் ரோலை ப்ளே பண்ணணும். ஏன்னா காசு நம்மளுது, நம்ம ஃபிடிஷியரி ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவோம் ரைட். நம்மளை நம்பி ஒரு 100 இன்வெஸ்டர் போட்டிருக்காங்க, என் கிளைண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு முக்கியமாக நான் பண்ண வேண்டியது எல்லாம் தெரியுமா? நம்ம உரிமையை நம்ம கேட்டு வாங்குறதும் நம்ம கடமை. அதை பண்ணும் பொழுது தான் பெரிய பலன் வரும் பொழுதுல, அதான் சொல்கிற மாதிரி அந்த ஃப்ரூட்ஸ் வரும்போது, எஸ், அந்த ஃப்ரூட்ஸ் வரும்போது அந்த என்ஜாய்மெண்ட்டும், ஆனால் பணம் இருக்குது, இங்கே லக்ஷ்மி இருக்குது.
கஷ்டப்பட்டு உழைச்சோம் அந்த கூடிய வெற்றி இருக்கு.
நல்ல ஒர்க் செஞ்சு டிசிப்ளைனாக பண்ணோன்னா நல்லா பெறலாம்.
அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சோம் அதற்குரிய வெற்றியை பெறும்போது ஒரு
எஸ், உழைச்சோன்னா இங்கே ஃபிசிக்கலாக பண்ண மாட்டோம், நல்லா படிக்கணும், அந்த கேள்வி கேட்கணும், நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது மேனேஜ்மெண்ட் கொஸ்டின் பண்ணணும். நம்ம மைனாரிட்டி இன்வெஸ்டர்னு நினைக்கவே கூடாது. ஒரு ஷேர் ஹோல்டருமே ஒன்று தான், எல்லாருமே ஈக்குவல் தான். அதை வச்சு மைண்ட் செட் இருக்கும்போது நீங்கள் 1 கோடி ஷேர் நீங்களே வச்சிருக்கும் பொழுது அன்னைக்கு நம்ம மாற முடியாதுல்ல. எதுவுமே அந்த சின்ன வயசுல ஏன் கற்றுக் கொடுக்குறோம்னா நம்ம அதை அப்படியே கற்றுக்கணும். சின்ன வயசுலேயே நம்ம அதை ப்ராசஸை கற்றுக்கிட்டோம்னா நீங்கள் பெரிய இன்வெஸ்டர் ஆகும்பொழுது, அதுதான் என்னோட ஒன் ஆஃப் the இது இன்ட்ரெஸ்ட்டே. நான் நிறைய செபி மீட்டு, டிஐ மீட்லாம் பேசும்போது சொல்லுவேன், எல்லாருமே இன்வெஸ்டர் நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வாட்டி நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 5 வருஷம் கழித்து நீங்கள் அதே investment பண்ணும்போது அந்த நோட்ஸை படித்து பண்ணணும். நான் நினச்சேன் பண்ணேன், அது வந்து ப்ரொஃபஷனல் Investing இல்லை.
நான் ஒரு ஆவரேஜ் இன்வெஸ்டர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் முதல்ல என்ன பண்ணணும்? மேபி ஜெரோதா மாதிரி ஒரு இடத்துல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாமா? இல்லைனா இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் investment ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற இருக்கிற இன்வெஸ்டருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பேசிக் சப்போர்ட் ஃபங்க்ஷன் மாதிரி இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்ட் அதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு தான் ஸ்டாக்.
அதில் வந்து நீங்கள் எங்கே வேணால் பிளாட்ஃபார்மில் ஓப்பன் பண்ணுறது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது only platform will enable you to buy easily கூட வச்சுக்கலாம், பை சீப். பட் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு யூனிவர்ஸை கிரியேட் பண்ணுங்கள். ஒரு 40-50 ஸ்டாக், let's say ஒரு சின்ன ஃப்ரேம் ஒர்க் சொல்கிறேன். Stock market cap more than 10,000 கோடி, மொத்த கம்பெனியோட வேல்யூ 10,000 கோடிக்கு மேலே அப்படின்னா கொஞ்சம் பெரிய கம்பெனி, ரொம்ப லார்ஜ் கேப்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் பெரிய கம்பெனி, டெட் ஃப்ரீ கம்பெனி, இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்பெனி வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு 40-50 கம்பெனியோட லிஸ்ட்டை எடுத்துக்கணும். அப்படின்னா இதுதான் உங்கள் பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் நீங்கள் விளையாட போகிறீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக ஒரு 50 பவுண்ட்ரி, ரொம்ப என்டர்பிரைசிங்கான 100, அதுக்கு மேலே வச்சுக்கூடாது.
அதான் 50 ஸ்டாக்.
50 ஸ்டாக் ஃபஸ்ட்டு நம்ம அதை கிரியேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஓ இந்த 50 ஸ்டாக்குள்ளே செக்டராக டிவைட் பண்ணுங்கள். ஒரு 4 செக்டரில் இந்த 50, இல்லை 5 செக்டரில் 50னா 10 10 10.
செக்டர்னா அந்த banking,
Banking, insurance, in terms of pharma, health care, அந்த மாதிரி, ரைட்?
health care,
100 செக்டரும் 50 செக்டர் போடக்கூடாது. ஏன்னா நீங்கள் 50 செக்டர்னா நீங்கள் 50 விஷயத்தை பார்க்கணும், கிளப் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட 5 செக்டர், செக்டருக்கு 10 ஸ்டாக், 50 ஸ்டாக் ஆயிடுச்சா? உங்களோட ஃபஸ்ட்டு செட் ரெடி. அதுக்கப்புறம் இதோட ட்ராக்கிங் மெக்கானிசம், ஸ்க்ரீனர் மாதிரி பிளாட்ஃபார்ம்லோ இல்லை பிஎஸ்சி மாதிரி பிளாட்ஃபார்ம்லையோ எனேபிள் பண்ணி டெய்லி அந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஸ்லோவாக பார்க்க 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 உங்களுக்கு சில கம்பெனியை நல்லா புரியும். அதில் வந்து உங்களுக்கு இஷ்டம் வரும், அதுவும் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். ஒரு பாயிண்டில் நீங்கள் இந்த ஒர்க்லாம் பண்ணும்போது தெரியும், இந்த ப்ரைஸில் நம்ம இதை பண்ணலாம். I think அங்கேருந்து பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஆரம்பிக்கிறோம். அந்த 50க்குள்ளேயே நீங்கள் 1-2 இயர்ஸ் பண்ணணும். ஏன் தெரியுமா? அப்போ தான் நீங்கள் அந்த 2 இயர்ஸ் கழித்து முடியும் பொழுது உங்களுக்கு அந்த 50 வந்து ஒரு நல்ல வியூ இருக்கும். இந்த ஸ்டாக் இந்த விண்டோவில் பண்ண முடியும், இந்த விண்டோவில் பண்ணக்கூடாது. எல்லாம் பெரிய இன்வெஸ்டருமே சில ஸ்டாக்கில் தான் பெரிய காசு பண்ணாங்க. நீங்கள் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா எடுத்துக்கோங்க, தமானி எடுத்து, எல்லாருமே 5-10 ஸ்டாக்கில் தான் அவங்க 90% ஆஃப் the செல்வத்தை பெற்றாங்க.
well,
ஸோ நீங்கள் 100 ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்ல, பண்ணுற அந்த 10ல் நல்ல புரிதல் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு செல்வம் அந்த மூலியமாக வந்துடும். ஆனால் அந்த நல்ல புரிதல் எப்போ வரும்னா டெய்லி பார்க்கணும். 3:30 முடிஞ்சப்பறம் ப்ரைஸும் பார்க்கணும், என்ன நடக்குது இன்றைக்கி, நம்ம ப்ரைஸ் என்ன நடந்தது, நம்ம ஃபண்டமெண்டல் என்ன வருது, ரிசல்ட் என்ன வருது. ஓரளவுக்கு சப்போஸ் காமர்ஸ் பேக்ரவுண்ட் இல்லை இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருந்தால் ஸ்லைட்டாக அக்கௌண்டிங்கை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து அக்கௌண்டிங்கில் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம அப்படியே டெவலப் பண்ணிட்டே வந்தோம்னா 1-2 இயர்ஸில் ஒரு நல்ல ஒரு I would say அந்த நோவைஸ்லேருந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ப்ரோ ஆகிறது வந்து ஒரு ஜெர்னி. நான் வந்து இன்றைக்குமே ஸ்டூடெண்ட் தான். நான் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் படிப்பேன், ஒரு குளோபல் திங்ஸை படிப்பேன். எதுக்காகனா இது வந்து எந்த இது ஒரு ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் ஆனுவல் ரிப்போர்ட்.
ஓ, தினைக்கும் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் படிப்பேன்.
ஏன்னா அது வந்து உங்களோட ஒரு 50 வருஷம் கம்பெனி ஆனுவல் ரிப்போர்ட் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த 50 வருஷத்தோட நடந்த ஒரே சம்பவம் ஒரே ஆனுவல் ரிப்போர்ட்டில் வந்துடுது. ஏன்னா இது உங்கள் ஜாதகம் மாதிரி தான், ரைட்? அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஃபேசினேஷன். அது ஒரு ஸ்டோரி, ரைட்? ஒரு கம்பெனி இன்னைக்கு எவ்வளோ நல்லா ரன் பண்ணியிருக்காங்க. Today being a founder of FPS Assets with my co founder, right, நம்ம கம்பெனி எப்படி நம்ம ரன் பண்ணணும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்லி குளோபலாக பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சுரி கிளப் கம்பெனிஸ்னு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. 100 வருஷத்துக்கு மேலே கம்பெனி எப்படி ரன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் எனக்கு படித்து படித்து ஒரு ஃபேசினேஷன் என்னென்னா, நம்ம ப்ரொமோட்டரை பார்க்குறோம், நம்மளே இப்போ ட்ரைவ் பண்ணுறோம், எப்படி நம்மளை பார்த்துக்கணும், எப்படி நம்ம எம்ப்ளாயிஸை பார்த்துக்கணும், இந்த எல்லா புரிதலுமே அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் சில நல்ல விஷயங்கள்லாம் வரும். சில ஃபவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் அவங்க சேலரி எடுத்துக்கல, எம்ப்ளாயிஸை கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ரூல் படி எடுத்துக்க தேவைன்னு இல்லை, ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, நான் ஃபோக்கோ பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, ஆனால் என் எம்ப்ளாயிஸ் நல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு இந்தியன் சிட்டிசனாக you feel good, right? இந்த கம்பெனியெல்லாம் நல்லா வரணும்னு ஒரு ஆசைப்படுவோம். ஸோ I think எனக்கு ஆனுவல் ரிப்போர்ட் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலாக acquired.fmனு ஒரு பாட்காஸ்ட் இருக்குது.
கரெக்ட்.
அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு செஞ்சுரி கிளப் கம்பெனிஸை எடுத்து அதை வந்து அப்படியே அனலைஸ் பண்ணி 100 வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 hour podcast ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம்மா, ஆமாம், exactly. So யூஎஸ்லாம் ஃபினாமினல் ஒர்க் பண்ணுறாங்க, நீங்களும் பண்ணுறீங்க. Very good work, I would appreciate. ஏன்னா ஸ்லோவாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் நம்ம கம்பெனியும் நல்லா பில்ட் பண்ணணும். நான் எப்போவுமே ஆசைப்படுவேன், இந்தியாவிலேருந்தும் ஒரு வேர்ல்டு கிளாஸ் கம்பெனிஸ் ஒரு 100 கம்பெனி ஒரு 100 வருஷம் சர்வே ஆச்சுன்னா அதுக்கு நம்ம ஒரு சின்ன தொடக்கமாக இருக்கிறதுக்காக தான் நேற்று ஒரு ப்ரொமோட்டர் மீட் பண்ணும்போது அதோட சின்ன ஸ்னிப்பெட்ஸ் கொடுத்தேன். அவர் சொன்னார், சூப்பர் பாலாஜி. நான் சொன்னேன், இது வந்து எனக்கு வந்து பேஷன் சார், நான் வந்து டெய்லி படிப்பேன். உங்களை மீட் பண்ணுறதுனால நினச்சேன், சரி மேபி உங்களுக்கு உதவிச்சேன்னா அது பொருந்து போகணும்னு. So everyone is happy about it.
So இப்போ நிறைய பேர் இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்ல, இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது சில ஸ்டாக்கோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும், ரைட்?
ம் ம்
சரி, நம்மளால் இவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல், சரி நம்ம ஆரம்பிக்கிறோம் பென்னி ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம்ல.
ம் ஆமாம், வந்தீங்க, கரெக்ட்.
ஸோ அதை வந்து எப்படி பென்னி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? அதாவது 10,000 ரூபா இருக்குது, வாங்க முடியல, சரி ஒரு 20 ரூபா 30 ரூபா இருக்குது, இதை வாங்கி பார்ப்போமே கற்றுப்போமே அப்படின்னு இருக்குல்ல, அது எப்படி?
சரி, அந்த வேர்டு இன்வெஸ்ட்டை மட்டும் யூஸ் பண்ண வேணாம்.
அது
ஏன்னா இன்வெஸ்ட்ன்றது அந்த வார்த்தை வந்து நம்ம இந்த சின்ன செடியில் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மரம் ஆக்குறது. இது வந்து ட்ரேடு, ஒரு ஜூது, அவுட்ரைட் ஜூது. சி, சைஸ் ஆஃப் the கம்பெனியை வச்சு நம்ம எடவே போடக்கூடாது. சி, 10 ரூபா இருக்கிறதுனால அது பெனி ஸ்டாக்காக இல்லாமல் இருக்கலாம். எப்போ அது பெனி ஸ்டாக்குன்னா பேலன்ஸ் ஷீட் இருக்காது, பிஸ்னஸ் இருக்காது, ப்ராடக்ட் இருக்காது, இன்ஃபர்மேஷன் இருக்காது, ரொம்ப சின்ன இல்லிக்விடிட்டி. அப்படின்னா முன்னா நேற்று வந்து ஒரு ஸ்டாக் 10% மேலே போச்சு, 12 லட்ச ரூபா தான் ட்ரேட் ஆச்சு, ஆனால் 10% மேலே போச்சு. எல்லாரும் சொன்னாங்க 10% போச்சு, 10% போச்சு, 12 லட்சம். அப்போ நம்ம 12 லட்சம் நம்ம விற்றோம்னா அந்த 10% விழுந்துடும், இவ்வளோ தான். ஸோ இதெல்லாம் எப்படின்னா ஒரு not a go area. ஜென்ரலாக ஒரு Investing பண்ணணும், பெருசாக Investing பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் பெரிய முதலீட்டார் எடுத்துக்கிறீங்கன்னா 100 கோடி 1000 கோடி பண்ணவங்க எல்லாருமே வந்து மேபி அப்பப்போ ட்ரை பண்ணிருக்கலாம் ஏர்லி ஸ்டேஜில். இதெல்லாம் வந்து not for investing. நம்ம ஜூது மார்க்கெட்டில் மட்டும் பண்ணல, இந்த கேமிங்லேயும் பண்ணோம். எல்லா இடத்துலையும் என்ன தெரியுமா, கிளிக் பண்ணுவேன், காசு வரலாம் போகலாம். இது வந்து நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஜூது வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளை விட்டுரும். அதனால் அது பண்ணவே கூடாது. பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டா லிமிட்டாக பண்ணுறது பெட்டர்.
இப்போ DayTrading இருக்குல்ல, அதாவது இன்னைக்கு வாங்கி இன்னைக்கே விற்றுட்டு கொஞ்சம் லாபம் பார்க்குறது, அது எப்படி, அது யார் பண்ணணும்?
கரெக்ட், கரெக்ட். இல்லை அது ஸோ இந்த நீங்கள் உன்னோட முன்னாடி கேள்வி இதுவும் ஒன்றே தான். DayTrading யார் பண்ணணும்னா ப்ரொஃபஷனல்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா பண்ணவே கூடாது. ஏன்னா டே ட்ரேடிங்ன்றது nothing to do with fundamentals. Basically உங்கள் ஸ்டாக்கை வேறு யாராவது வாங்குவாங்களா ஹையர் ப்ரைஸ் கொடுத்து, ரைட்? அது வந்து மொமெண்டம் Trading அதெல்லாம் இருக்குட்டு.
Trading பண்ணுறதும் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு கார்ட்ரெயிலாக பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் சக்ஸஸ் ரேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா investors are far more successful than traders. என்னோட இது என்னென்னா, கம்மியான டெசிஷன் பண்ணி செல்வத்தை பெறுறது ஒரு விஷயம், டெசிஷன் பண்ணி ரேண்டமாக பண்ணி பண்ணுறது ஒன்று. Trading is a high energy needed. ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க இருக்காங்க சில பேர், அதனால் அவங்களுக்கு அது சூட் ஆகும். மேபி எனக்கு டெஃபினட்டாக சூட் ஆகாது. I'm a predominantly 5-6 years investor. ஒரு விஷயத்தை நல்லா அனலைஸ் பண்ணி பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணி, யாருமே இன்வெஸ்ட் பண்ணாத டைமில் ஓரளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி பொறுமையாக இருந்து காசு பண்ணுற ஒரு ஸ்டைலை தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் 20 வருஷமாக. அதை தான் டெவலப் பண்ணி க்ரோ ஆகிட்டு இருக்கேன். In terms of every year கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணுறேன்.
ஒரு ஸ்டாக்கை, ஒரு நிறுவனத்தை எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா சொன்னீங்க Balaji.
Thanks, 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 thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
Good, thanks Karthik. Wish good luck.